எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமது. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருவிற்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். 23/10/2025 அக்டோபர் மாதம் வியாழக்கிழமை, தட்சிணாயனும் விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 6ஆம் நாள். இன்றைய நாள் மூன்றாம் பிறை சந்திரன் தரிசனம் செய்வதற்கு ஏற்ற நாள். கருநாளும் கூட வளர்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை. மாலை நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 வரை. இன்றைய திதி துவிதியை திதி. இன்றைய யோகம் ஆயுஷ்மான் நாம யோகம். இன்றைய கரணம் கௌளவ கரணம். இன்றைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். சந்திராஷ்டிரம் நட்சத்திரம் ரேவதி. மீன ராசிக்கு சந்திராஷ்டிரம் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாத்தில் சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. நம்ம சேமிப்பு வரிசையில விசாக நட்சத்திரக்காரர்கள் எந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தணும்? உத்திராட நட்சத்திரத்தை பயன்படுத்துவது சிறப்பு. அதே மாதிரி இந்த நாள்ல வந்து மிக மிக ஒரு சிறப்பான ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். நீங்க விசாக நட்சத்திரக்காரங்க குருவி நட்சத்திரம் தான். உத்திராட நட்சத்திரம் அன்னைக்கு ஒரு விஷயத்தை தொடங்கும் போது வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். மாம்பழம் பிரசாதமாக படைத்து தரும்போது இன்னும் அதிகப்படியான பலன்களை அடையலாம். சேமிப்பு உயர்வதற்கான வாய்ப்பு உண்டு. நகைகள் வாங்கலாம். அத்தனையும் இந்த நாளில் செய்வது மிகச் சிறப்பு. ராசி பலன்களுக்கு போவோமா? மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பு உள்ளங்களே, தற்சமய கிரக கோச்சாரங்கள் உங்கள் முயற்சி ஸ்தானத்தில் அதிதீவிரமான பயணத்தில் இருப்பது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை தரும். இப்போது எந்த முயற்சி செய்தாலும் இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கைகூடும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள், அன்பான நாள். எல்லோரும் கிடைக்கும். எல்லா வகையான விஷயங்களிலும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
மிதுன ராசி என்பர்களே, மிதுனத்துல என்ன சொல்றது, எல்லாத்தையும் அவங்க வாயாலே செய்து முடிப்பாங்க. இப்ப குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது என்னன்னா, ஏதோ ஒண்ணு நடக்காத விஷயத்தை பேசி இல்லை திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி தேவையில்லாத சச்சரவுகளில் சிக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. கவனம், எச்சரிக்கை தேவை. கடகராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சி, வெற்றி, கேளிக்கை எல்லா வகையிலும் ஒரு பிளஸ் இன்னைக்கு கடகத்துக்கு இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள். எல்லா வகையிலுமே மகிழ்ச்சி, ஏற்றம், இன்பம், லாபம் இது அத்தனையுமே கிடைக்கும். சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு சிறப்பு. அதை வந்து பயன்படுத்திக்கிட்டா இந்த நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக இருப்பதற்கு வாய்ப்புகள் மிக அதிகம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்ணியமிக்க கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் வந்து தடை தாமதம் ஏற்பட்டு மனச்சோர்வு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால எதையுமே ரொம்ப யோசிச்சு நிதானமா இருந்து அந்த போக்கை கவனித்திருக்கலாம். இந்த தடை தாமதங்கள் விலகி வெற்றி உங்களை வந்து சேரும். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் 4 கிரக சேர்க்கை ஒரு மன இறுக்கத்தை தந்தாலும் அறிவு மேலோங்கும், திறமை பளிச்சிடும், வெற்றி பெறக்கூடிய வழிகளை தேடி செல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள் தான். இருந்தாலும் உங்களோட வரட்டு கௌரவம், பிடிவாத தன்மையினால் சில பல நன்மைகளை இழக்க நேரிடுகிறது. கோபத்தை தவறுங்கள், கர்வத்தை விடுங்கள், இறங்கி சென்று உங்கள் பணியை பாருங்கள். நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இறைவன் தருவான். வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்கள், தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பான நாள் தான். மகிழ்ச்சி உண்டு. நிறைய சுப செலவுகள் செய்து மகிழ்வீர்கள். வீட்டுக்கு தேவையான புதிய புதிய சேர்க்கைகள் ஏற்படுத்துவீர்கள். ஒரு எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் வாங்குறது, இது போல ஒரு நல்ல ஒரு அமைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. சுபமான ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் ரொம்ப ஆதரவு கரம் நீட்டுவாங்க. நிறைய உதவிகள் கிடைக்கும், மகிழ்ச்சிகள் கிடைக்கும். பிரிந்து சென்றவர்கள் கூடுகின்ற அமைப்பு மகரத்தை பொறுத்தவரையிலும் அந்த ஒரு டேர்னிங் பாயிண்ட் இப்போ வந்துகிட்டு இருக்கு. மகிழ்ச்சி, கொண்டாட்டம் பெருமளவில் இருக்கிறது. வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக இருந்தாலும் நீங்கள் சொல்கின்ற வார்த்தை செயல்ல வந்து கொஞ்சம் கவனமா இருங்க. இல்லைன்னா தேவையற்ற பகையை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. கவனம், எச்சரிக்கை.
மீனராசி என்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள் தான், மகிழ்ச்சி உண்டு. இருந்தாலும் சந்திராசிரமம் இருக்கு. ஏற்கனவே அதாவது ஒருத்தர் சொல்றாரு, எங்க கூட சகமா இருக்கிறவர், எனக்கு சந்திராசிரமம்னாலும் நான் அவங்கள பாத்துக்கிறேன், அவங்களுக்கு சந்திராசிரமம்னா நான் பாத்துக்கிறேன். ஏன்னா மனைவி ஜாதகம் அது மாதிரி உங்களை வந்து அவங்க அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி போறாங்க, நீங்க தான் உங்களை யாரும் அண்டர்ஸ்டாண்டிங் பண்றது இல்லை. மீனத்தை பொறுத்தவரையிலும் இந்த பிடிவாத குணங்கிறது மேலோங்கிறது பாசத்தை கெடுத்து விடும். அதனால எதுவா இருந்தாலும் நிதானமாக செயல்படுங்கள். இந்த சந்திராஷ்டம தினத்தை தவிர்த்து விட்டீங்கன்னாவே போதும், உங்க வாழ்வில் ஏற்றங்களும் மாற்றங்களும் உண்டு. வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.